نحمده ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்திற்கு எந்தெந்த நேரங்களிலே எப்படிப்பட்ட உபதேசம் வேண்டுமோ அப்படிப்பட்ட உபதேசத்தை அவ்வப்போது தன்னுடைய திருமறை குர்ஆன் வாயிலாக மனிதர்களுக்கு அளித்து கொண்டே இருப்பான். திருமறை குர்ஆனை பற்றி அல்லாஹ் கூறும் பொழுது, ஹாதா பலாஉன் லின்னாஸ், இந்த குர்ஆன் என்பது மனிதர்களுக்கு ஒரு அறிவிப்பு செய்யக்கூடிய, உபதேசம் செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையில உள்ளங்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு, முகங்கள் எல்லாம் சிரிப்போடு, இறைவனை புகழக்கூடிய உள்ளத்தின் மகிழ்ச்சியோடு இந்த பெருநாளுடைய கொண்டாட்டத்தை கொண்டாடக்கூடிய இந்த வேளையிலும் அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த மனிதர்களுக்கு ஏராளமான உபதேசங்களை செய்கின்றான். அதிலும் குறிப்பாக இந்த நாளினுடைய கதாநாயகர், ஏகத்துவத்தின் தந்தை, தான் கொண்ட ஏகத்துவ கொள்கையை இந்த மக்களுக்கு மத்தியிலே ஆதாரபூர்வமாக நிறுவக்கூடிய ஆதாரத்தின் தந்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அவர்களுடைய குடும்பத்தார்களை பற்றியும் ஏராளமான செய்திகளை வல்ல ரஹ்மான் இந்த மனித சமுதாயத்திற்கு சொல்லி காட்டுகின்றார். அத்துணை செய்திகளையும் இந்த குறுகிய நேரத்தில் பார்க்க முடியவில்லை என்று சொன்னாலும் கூட நமக்கு தேவையான மிக முக்கியமான ஒரே ஒரு அவர்களுடைய தன்மையிலிருந்து, அல்லாஹ் கூறக்கூடிய அறிவுரையிலிருந்து உபதேசத்தை எடுத்து இங்கே நாம சொல்லலாம் என்று ஆசைப்படுகின்றோம். இந்த உபதேசத்தை இன்றைய நாள் முதல் நம்முடைய வாழ்வினுடைய மந்திரமாக கடைபிடிக்க எல்லாம் வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு அருள் செய்ய வேண்டும்.
அது என்ன ஒரே ஒரு உபதேசம்? அல்லாஹுடைய தூதர், அல்லாஹுடைய நண்பர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவிற்கு கட்டுப்படுவதில எந்த அளவிற்கு ஆர்வம் முனைப்பு காட்டினார்களோ, இந்த ஏகத்துவத்தை இந்த மக்களுக்கு மத்தியிலே எடுத்து உரைப்பதிலே எப்படி அவர்கள் ஆர்வம் காட்டினார்களோ, முனைப்பு காட்டினார்களோ, அதே போல தன்னுடைய குடும்பத்தார்களின் மீதும் அவர்களுடைய நலனின் மீதும் அக்கறை கொண்டவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய மறுமை வாழ்க்கையின் எல்லா கட்டத்திலும் மறுமை வாழ்க்கை முக்கியம் என்பதில அவர்கள் மிகவும் தெளிவாகவும் நிதானமாகவும் அக்கறையாகவும் இருந்தார்கள். இதற்கு ஏராளமான சான்றுகளை திருமறை குரானிலே நாம் பார்க்க முடியும். பதினாலாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்றாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ரப்பனாஹு ஃபிர்லி வலிவாலிதைய வலில் மூமினீன யௌம யகூமுல் ஹிசாப். நாளைக்கு மறுமையில கேள்வி கணக்கை கேட்கக்கூடிய அந்த நாளில என்னையும் என்னுடைய பெற்றோர்களையும் ஈமான் கொண்டவர்களையும் நீ விசாரணை லேசாக்கு என்று, மன்னித்து விடு என்று இறைவனிடத்திலே அவர்கள் பிரார்த்தனை செய்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே போல ரப்பி ஜஅல்னி முக்கீமி ஸலாத் வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தக்கப்பல் துஆ. அதேதான், அதே குடும்பத்தார்களை பற்றிய ஒரு கவலை, என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் தொழுகையை நிலை நாட்டுவோரல நீ ஆக்கிரு, எங்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நீ ஏற்றுக்கொள் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றியும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே சொல்லுகின்றான். அவர்கள் எவ்வளவு ஒழுக்க சீலாக இருந்தார், அவர் தன்னுடைய குடும்பத்தார்கள் மீது எவ்வளவு அக்கறை கொண்டிருந்தார் என்பதையும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான் வாயிலாக இந்த மனித சமுதாயத்திற்கு எடுத்து காட்டுகின்றான். ஃபத்குர் ஃபில் கிதாபி இஸ்மாயில, இந்த கிதாபிலே இஸ்மாயிலையும் நீங்கள் நினைவு கூறுங்கள். இன்னஹு கான சாதிக்கல் வாதி, அவர் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவராகவும் உண்மையாளராகவும் இருந்தார். ஒ கான ரசூலுன் நபியா, அவர் நபியாகவும் ரசூலாகவும் இருந்தார். ஒ கான யஹ்முர் அஹ்லஹு பிஸ்ஸலாத் வ ஸகாத், அவர் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு தொழுகையை நிலைநாட்டக்கூடியவராக இருக்கவும் ஜக்காத்தை கொடுக்கும்படியும் ஏவினார்.
அவர்தான் இறைவனிடத்திலே மர்லியா, இந்த ஹுக்கான மர்லி, அவர்தான் இறைவனிடத்திலே சிறந்தவராக இருந்தார் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே சொல்லி காட்டுகின்றான். அப்போ ஒட்டுமொத்தமாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து இன்றைய தினம் நாம் எதை குறிக்கோளாக ஒரு லட்சியமாக மனதில் நிறுத்த வேண்டும் என்று சொன்னால், தன்னுடைய குடும்பத்தார்கள் மீது நாம் அக்கறை கொள்ள வேண்டும். நம்ம குடும்பத்தார்கள் மேல நம்ம அக்கறை கொண்டிருக்கிறோம். இந்த உல இந்த நாட்டுல வெளிநாடுகள்ல வந்து நாம இருக்கக்கூடியதன் நோக்கம் என்ன? முழுக்க முழுக்க குடும்பத்தார்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறை தான். நம்முடைய சந்தோஷங்களை துளைத்து, நம்முடைய தூக்கங்களை துளைத்து, நம்முடைய உணர்வுகளை பாழாக்கி எதற்காக உழைக்கின்றோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய குடும்பத்தார்களுக்காகத்தான் நாம் உழைக்கிறோம். ஆனால் இது இம்மைக்கான உழைப்பு. அதே வேளையில நாளை மறுமைக்கான உழைப்பையும் நாம அதிகமாக செலுத்த வேண்டும். அந்த குடும்பத்தார்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுடைய மறுமை நலனை நாம் எப்பொழுதும் நினைவு கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில எவ்வளவு நாம அவர்களுக்காக நலனை செய்தாலும் மறுமையினுடைய நலனை நாம காப்பதை போன்று காக்க முடியாது. இந்த உலகத்துல பெரிய பட்டதாரி ஆக்குறோம் பிள்ளைகளை, இறைவனால் அனுமதிக்கப்பட்டது, அதுதான் சிறந்தது. ஆனால் இந்த உலகத்திலே அந்த பட்டத்தை அவனுக்கு நாம் பெற்றுக் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவன் நரகத்துக்கெல்லாம் போயிட மாட்டான். ஆனால் மார்க்கத்தினுடைய கல்வியை, மார்க்கத்தை பற்றிய செய்திகளை அந்த பிள்ளைகளுக்கோ அல்லது நம்முடைய குடும்பத்தார்களுக்கோ நாம் எடுத்து சொல்லவில்லை என்று சொன்னால், அந்த மார்க்கத்தை பற்றிய தெளிவில்லாமல் இருந்தார்கள் என்று சொன்னால், அதை சரியாக கடைபிடித்து நடக்காதவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், அது சொர்க்கத்தை ஹராமாக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நமக்கு ஏற்படுத்திவிடும். அப்ப முழுக்க முழுக்க இந்த குடும்பத்தார்களுக்காக உழைக்கக்கூடிய நாம, அவர்களுடைய நலனில் அக்கறை செலுத்தக்கூடிய நாம, மறுமையினுடைய வாழ்க்கையில் அவர்கள் வெற்றி பெற்று விட வேண்டும் என்ற அக்கறையும் நாம் செலுத்த வேண்டும். இதுல பேச நிறைய பேசலாம், ஏராளமான செய்திகளை சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு கெட்ட செயல் நம்ம நம் நம்ம அனைவரிடத்திலேயும் நமக்கு தெரியாமலேயே குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு இறைவனால் வெறுக்கக்கூடிய ஒரு செயல் நம்மிடத்திலேயும் இருக்கு. அடுத்து வரக்கூடிய சமூகத்திற்கும் அது ஒரு நோயாக தொற்றி கொண்டிருக்கின்றது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு தீய குணம் நம்மிடத்துல இருக்குது, அது நம்மளுடைய பிள்ளைகளிடத்துல இருக்குது, அது நம்முடைய குடும்பத்தார்களிடத்துல இருக்குதுன்னு சொல்லி நமக்கு தெரியாமல் ஒரு விஷயத்திற்கு அடிமையாக இருக்கிறோம். எப்படிப்பட்ட விஷயம்? இன்றைக்கு எண்பது தொண்ணூறுகள்ல பிறந்த மக்கள்லாம் திரைப்படங்கள், சினிமா படங்களை பார்த்து அதிலே ஒரு கண்டிப்பை ஏற்படுத்தாத ஒரு காரணத்தினால அதற்கு நாம அடிமையாகி இன்றைக்கும் அதனுடைய தாக்கம் நம்மளிடத்துல எப்படி வெளிப்படுதுன்னு சொன்னா, ஒரு நண்பர்கள் சேர்ந்தாலும் ஒரு உற உறவினர்களோடு நாம் இருந்தாலும் எப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்பட்டாலும் அங்கே எந்த சம்பவங்கள் நடந்தாலும் அந்த சம்பவத்திலே நமக்கே தெரியாமல் அங்கே திரைப்படத்தினுடைய வசனங்கள் வெளிப்படக்கூடிய செய்தியை நான் பார்க்கிறோம். எல்லாத்தையும் இருக்குதுல, காமெடியுடைய ஒரு சீனையோ அல்லது ஒரு வார்த்தையோ நாம் அப்பப்போ வெளிப்படுத்துவோம். எல்லா காலகட்டத்திலையும் வெளிப்படுத்துவோம். தடுக்கி விழுந்தாலும் சரி, ஒரு பிரயாணம் சென்றாலும் சரி, ஒரு கார்ல போனாலும், எப்படிப்பட்ட நிகழ்வு நடந்தாலும் நம்மிடத்திலே நமக்கு தெரியாமல் அது குடிகொண்டிருக்கின்றது. அந்த சம்பவத்திற்கு நாம் அடிமையாக இருக்கின்றோம். இதுல அந்த சொல்லக்கூடிய வசனங்களை எதால் எந்த சினிமா படங்கள் இறைவனால் தடை செய்யப்பட்டதோ, அல்லாஹுடைய தூதரால் வெறுக்கப்பட்டதோ, அப்படிப்பட்ட திரைப்பட வசனங்களிலிருந்து சொல்லக்கூடிய வார்த்தைகளை சொன்னார் என்று சொன்னால் அவரை கண்டிக்காமல் அவருக்கு அதிகமான காமெடி சென்ஸ் இருக்குது, அவர் அதிகமாக கவுண்டர் அடிக்கக்கூடியவராக இருக்கிறாரு, ஹியூமர் அதிகமா இருக்குது என்று அவரை பாராட்டக்கூடிய ஒரு இடத்திற்கு நாம தள்ளப்பட்டிருக்கிறோமா இல்ல? எல்லார்ட்டையும் இருக்குதா இல்லையா? நாம எந்த ஒரு செயலை செய்தாலும் அங்கே திரை திரைப்படத்தினுடைய ஒரு சாயல் வரும், சினிமா பாடல்களுடைய ஒரு சாயல் வரும். இது நாம எல்லார்ட்டையும் இருக்கு, தவிர்க்க முடியாத ஒன்றாக ஆகிவிட்டது. ஆனால் இது ஒரு தீய குணம், இது ஒரு தீய செயல் என்பதை நாம உணராதவர்களா இருக்கிறோம். இப்படிதான் இப்ப இதெல்லாம் நம்முடைய காலகட்டங்கள் இருந்துச்சா, இப்ப ஒரு செயல் நமக்கு மத்தியில உலா வந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு நாம அடிமையாகி இருக்கிறோம் என்பதை நாம தெரியாமையே இருக்கிறோம். அதுதான் இந்த செல்போன். இந்த செல்போனை பற்றிய விழிப்புணர்வு ஏராளமாக இருந்தாலும் இன்றைக்கு எப்படி அந்த எண்பது தொண்ணூறுகள்ல பிறந்தவர்கள் திரைப்படத்தினுடைய அந்த விஷயங்களை வெளிப்படுத்தினோமோ, அப்ப இன்றைக்கு ஸ்டேட்டஸ், ஒரு மனிதனுக்கு தனி மனித உரிமை என்ற எதுவுமே இல்லை. அவர் எந்த மனநிலையில் இருக்கின்றார் என்பதை அவர் வைக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்ல இருந்து நாம தெரிஞ்சுக்கலாம். துக்கமா இருந்தா துக்கமா வைப்பாரு, சோகமா இருந்தா சோகமா வைப்பாரு, அவரு வெளியூர் போனா அதையும் எல்லாத்தையும் ஒரு மனிதன் எதையெல்லாம் இந்த மனித மற்ற மனிதர்களுக்கு தெரியப்படுத்த கூடாதோ எல்லாத்தையும் அவரு ஸ்டேட்டஸ்ல வச்சிருவார். இது அடிக்கடி போய் நாம ஸ்டேட்டஸ் வேற செக் பண்றோம். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுட்டோம் சொன்னா எத்தனை நாளைக்கு நான் எத்தனை வாட்டி நாம அதை செக் பண்றோம். இன்னும் நாம எந்த அளவிற்கு இது போன்ற விஷயங்களுக்கு அடிமையா இருக்கிறோம் சொன்னா, ஒரு வீட்டுல ஒரு மிக்சி இருக்கு. அந்த மிக்சியினுடைய தேவை நமக்கு எப்பொழுதெல்லாம் வருமோ அப்போதான் நம்ம அதை பயன்படுத்துவோம். ஒரு கேஸ் ஸ்டவ் இருக்கு, அதனுடைய தேவை நமக்கு எப்பொழுதெல்லாம் வருதோ அப்போதான் அதை நம்ம பயன்படுத்துவோம். சும்மா சும்மா போய் மிக்சியை போட்டு பார்ப்போமா? சும்மா சும்மா கேஸ் அடுப்ப நாம திரும்பி பார்ப்போம்? இல்ல. நம்மள்ட்ட வாகனம் இருக்கு, வாகனம் நமக்கு எப்பொழுது தேவைப்படுதோ அப்பொழுதுதான் அந்த வாகனத்தில் நாம செல்லுவோம். சும்மா போய் காலையில ஒரு வாட்டி, மத்தியானம் ஒரு வாட்டி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போமா? பார்க்க மாட்டோம். ஆனால் இந்த போன் நம்மளை எப்படி அடிமைப்படுத்தி வச்சிருக்குதுன்னு சொன்னா, அறிஞர்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள், இதற்கு பேர் போனோபோபியா. இந்த நோய் நம்ம இடத்துல இருக்குதுன்னே தெரியாது, ஆனா எல்லா இடத்துலயும் இருக்கும். ரெண்டு நண்பர்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க, வேற ஏதாவது ஒரு விஷயமாக அங்கே உரையாடி கொண்டிருப்பா, எடுத்து போனை பார்ப்பார். அந்த போன்ல எந்த ஒரு மெசேஜும் வந்திருக்காது, எந்த ஒரு போனும் வந்திருக்காது, எந்த ஒரு தேவையும் இல்லாமல் அதை எடுத்து அடிக்கடி பார்க்கக்கூடிய மக்களாக இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் நம்ம மாறி இருக்கிறோமா இல்லையா? அப்ப இதெல்லாம் இது எப்படி ஒரு பாதிப்பை நமக்கு ஏற்படுத்திவிடும், இந்த மார்க்கத்திலிருந்து எப்படி நமக்கு திசை திருப்பிவிடும் என்று சொன்னால், எப்படி இந்த சினிமா மோகம் நம்முடைய உள்ளத்தில வந்து ஆழமாக பதிந்திருக்கின்றதோ, இதை ஒரு ஒரு பாவமாகவே நினைக்காமல் அதனுடைய வசனங்களை நாம் ஊக்குவிக்கின்றோமோ, அதனுடைய பாடல்களை நாம் ஊக்குவிக்கின்றோமோ, எல்லா இடங்களிலேயும் அதை பற்றி பேசுகின்றோமோ, அதே போல நாளைக்கு நம்முடைய பிள்ளைகளும் வளரக்கூடிய தலைமுறையினரும் இந்த ஸ்டேட்டஸ் பைத்தியம் ஆயிரும். ஸ்டேட்டஸ் வச்சுட்டு அதை பல முறை எடுத்து பார்க்கிறது, அது ஸ்டேட்டஸ் வச்சுட்டு மனைவியோட சண்டையா இருக்கும், ஸ்டேட்டஸ் வச்சிருவாரு. அவர்கள் விழா எலும்பை போன்ற, இதுக்கு முன்னாடி விழா எலும்புலாம் அவருக்கு தெரியாது போல, இப்பதான் அவருக்கு தெரியும். இப்ப இப்படி எல்லாம் மனிதர்கள் தன்னுடைய பிரைவேசிய, தன்னுடைய அந்த ஒரு ரகசியங்களை ஸ்டேட்டஸ் மூலியமாக வெளிப்படுத்தக்கூடிய செயல்களை நம்ம பார்க்கிறோம். இப்படி பல நேரங்கள் இதுல நமக்கு செலவாகுதா இல்லையா? இந்த செல்போனை வச்சிருக்கிறோம், அதிகமாக நாம இதுல என்ன பயன்படுத்தி இருக்கிறோம்? திருமறை குர்ஆன் எடுத்து ஓதி இருக்கிறோம், நம்முடைய நேரங்கள் வீணாகுது. அப்போ குடும்பத்தார்கள் மீது அக்கறை செலுத்துற ஏராளமான விஷயங்கள் நமக்கு இருக்கு. இதுல மிக முக்கியமாக அக்கறை செலுத்த வேண்டும். பிள்ளைகளுக்கு அந்த செல்போனை விட்டு கொடுத்து அவர்களுக்கு அவர்களுடைய போக்குல விட்டுறக்கூடாது. நம்முடைய குடும்பத்தார்களுக்கு இந்த செல்போன்களுடைய மோகத்தை குறைக்க வேண்டும். இறைவனுடைய பாதையில செல்லக்கூடிய, மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய, திருமறை குர்ஆனின் பக்கம் நாம் செல்லக்கூடிய சமுதாயமாகத்தான், குடும்பமாகத்தான் நாம் நம்முடைய குடும்பத்தார்களை மாற்ற வேண்டுமே தவிர இப்படி வீணான காரியங்களில நாம் நம்முடைய நேரங்களை செலவழிக்க கூடாது.
இப்படி செலவழித்தோம் என்று சொன்னால் காலப்போக்கில எப்படி நமக்கே தெரியாமல் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் இந்த சினிமா படங்களும் பாடல்களும் கலந்து விட்டதோ, இப்படி நாளை இந்த செல்போனை வைத்தும் எப்படிப்பட்ட விஷயங்களும் நம்மை தொற்றி தொற்றி பிடித்து விடும். தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் அந்த போனை இல்லாம இருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய நிலைமை ஏற்பட்டு விடும். இப்ப இதுல நாம அதிகமாக கவனம் செலுத்தணும். ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதன் மூன்று மணி நேரம் எந்த ஒரு சிந்தனையை சிதறலும் இல்லாமல் அவன் செல்போனை ரீல்ஸ் பாக்குறான்னு சொல்றாங்க. இன்றைக்கு எத்தனையோ மக்கள் நாமளே நினைச்சிருப்போம், இதுக்கு நாம அதிகமான அடிமைத்தனத்தை ஆகிட்டோமா, இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும்னு. அப்போ நம்முடைய குடும்பத்தார்கள் மேல அக்கறை செலுத்தணும்னு சொன்னா எல்லா விஷயங்களிலும் அக்கறை செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். கூடுதலாக இது போன்ற நவீன சீரழிவுகளிலிருந்து நாம் விடுபடக்கூடிய மக்களாக இருக்கணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லுகின்றான், கு அன்ஃபுசிக்கும் அஹ்லிக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்ப இந்த உலகத்தில நாம் பல அக்கறை கொண்டவர்களாக தான் இருக்கிறோம், நம்முடைய குடும்பத்தார்களுக்கு தான் வாழ்றோம். ஆனால் மறுமையினுடைய அந்த வாழ்க்கையும் தேவை, அதுவும் அவர்களுக்கு மிக முக்கியமாக இருக்குது. இந்த உலகத்தில் எல்லாம் நாம் வெற்றி அடையாவிட்டாலும் கூட மறுமையினுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்ற உயரிய சிந்தனையை நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்தவர்களாக நம்முடைய குடும்பத்தார்களிடத்திலே நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து எப்படியெல்லாம் அவர்களுக்கு நன்மை ஏவி தீமையை தடுத்து தொழுகையை ஏவக்கூடியவர்களாக, ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய ஏவக்கூடியவர்களாக, உண்மையாளராக இருக்க வேண்டும். அல்லாஹ்வே நற்சான்று சொல்றான், சாதிக்கல் வாதி, அவர் வந்து உண்மையாளராக வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவராக இருந்தார் என்பதையெல்லாம் நாம் அவ்வப்போது நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு குடும்பமாக வாழ்ந்து நாளை மறுமையில ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அடைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பெருநாளாக இருந்தாலும் உரையினுடைய முக்கியத்துவத்தில எதை கொண்டு வருவாங்கன்னு சொன்னா, தான தர்மங்களை நீங்கள் அதிகமாக செய்யுங்கள், தானத்தை நீங்கள் அதிகமாக மக்களுக்கு வாரி வழங்குங்கள் என்று அதை பற்றிய செய்திகளை அதிகமாக எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். உங்களிடத்துல வாளி ஏந்தி அல்லாஹுடைய பாதைக்காக வசூலுக்கு வருவாங்க, அவரிடத்திலே தாராளமாக வாரி வழங்குங்கள். எந்த அளவிற்கு அல்லாஹுடைய தூதர் இந்த தர்மத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்று சொன்னால், இந்த தர்மத்தினுடைய செய்திகளை பெருநாள் திடலிலே சொல்லுவதிலே முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்று சொன்னால், ஆண்கள் பகுதியில அந்த பயான் செஞ்சுட்டு பெண்கள் பகுதிக்கும் போய் அவர்கள் கேட்காது என்று அங்கேயும் போய் அந்த முக்கியத்துவத்தை சொல்லக்கூடியவராக இருந்தார்கள். இந்த உலகத்திற்கு நாம் நிராயுத பாணிகளாக வந்தோம், நிராயுத பாணிகளாகத்தான் திரும்பி செல்ல இருக்கின்றோம். அப்போ இந்த உலகத்திலே உண்டு கழிச்சது, உடுத்தி கிழிச்சது, கொடுத்து சேமித்தது, இந்த மூன்றும் தான் இந்த மனிதன் அனுபவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. கொடுத்து சேமிக்கக்கூடியதை அதிகமாக தான தர்மங்களை இன்றைய நாளில நாம் செய்ய வேண்டும். நம்முடைய உறவினர்களுக்கு அதிகமாக அன்புகளிப்பு அன்பளிப்புகளை தான தர்மங்களை செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு நாம் செய்ய வேண்டும். இதிலே நாம் அக்கறை செலுத்தக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக இந்த நாளிலே புத்தாடை அணிந்து உள்ளங்கள் எல்லாம் மகிழ்ச்சியினுடைய அந்த வெளிப்பாடிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இறைவனை புகழ்ந்தவர்களாக முகத்திலே சிரிப்போடு இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த தொழுகை முடிந்ததற்கு பிறகு நமக்கு வீட்டுக்கு போனோம்னு சொன்னா உணவு பதார்த்தங்கள் ஏராளமாக இருக்கும். அதை சுவைக்கக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். இப்படி பாதுகாப்பான சூழலில விரும்பிய உணவை சாப்பிட்டுக் கொண்டு இந்த உலகத்திலே மகிழ்ச்சியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதே உலகத்திலே மற்றொரு பகுதியிலே ஒரு மனித குலம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் இன்றைய தினம் அவர்களும் பெருநாளை சந்திக்கின்றார்கள். அவர்களுக்கு உடுத்துவதற்கு புத்த ஆடை கிடையாது. அவர்களுக்கு உண்ணுவதற்கு இது போன்ற வகை வகையான உணவுகள் கிடையாது. அவர்களுடைய பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்பதற்கு, புத்தாடை வாங்கி கொடுத்து அழகு பார்ப்பதற்கு பொருளாதாரம் கிடையாது. அப்படியும் அச்ச உணர்வோடு இந்த உலகத்திலே ஒரு மனித கூட்டம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த மனிதர்களுக்காக நாம் சடங்கு சம்பிரதாயத்தை போன்று இப்படிப்பட்ட பெருநாட்களில் மாத்திரம் அவர்களுடைய வழியை நாம் இந்த மக்களுக்கு சொல்லி அதிலே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொல்லி சடங்கு சடங்காக இருக்காமல் அனுதினமும் அவர்களை நம்முடைய பிரார்த்தனைகளிலே சேர்த்துக் கொள்ள வேண்டும். மிகப்பெரிய துயரத்தை அந்த மக்கள் சந்திக்கிறாங்க. சமீபத்துல நாம ஒரு வீடியோ காணொலிகளை பார்த்தோம். ஒரு கஞ்சி மாதிரி ரெடி பண்ணி, சூப் மாதிரி ரெடி பண்ணி அதை எல்லா மக்களுக்கும் கொடுக்கிறாங்க. என்றைக்காவது உணவுக்காக தட்டுகளை ஏந்தி கூட்டமா போய் எங்கேயாவது நம்ம நின்றுக்கிறோமா? ஒட்டிய வயிறோடு உணவு இல்லாமல் ஒரு உணவிற்காக போய் நாம நின்றுக்கிறோமா? அந்த மக்கள் சின்னஞ்சிறு பிள்ளைகள் நிக்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுது கண்ணில் இருந்து கண்ணீர் வழிந்து ஓடுது. எப்படி அவங்க அந்த சம்பவம் என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஒரு கஞ்சி மாதிரி ரெடி பண்ணி எல்லா மக்களுக்கும் கொடுக்குறாங்க. சுட சுட இருக்குது. அதை பாத்திரங்களை கொண்டு போய் வாங்குறாங்க. அப்படி வாங்கும் பொழுது ஒரு சின்ன பையனுடைய தலையில அந்த கஞ்சி ஊத்தி அப்படியே அவன் துடிக்கக்கூடிய ஒரு காட்சியெல்லாம் பார்க்கும் பொழுது மிக கவலையாக மனது வலியோடு இருக்கக்கூடிய இந்த சம்பவங்களை நாம் அனுதினமும் பார்க்கிறோம். இதை விட சொல்ல வார்த்தைகளே இல்லை, அந்த அளவிற்கான வழிகளை எல்லாம் பார்க்கிறோம். அவர்களும் நம்முடைய சகோதரர்கள், அவரும் நாம் எந்த அல்லாஹுவை வணங்குகின்றோமோ அந்த அல்லாஹுவை வணங்கக்கூடிய மக்கள். அந்த மக்களுக்காகவும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த ஒரு நாள் மாத்திரம் அல்ல, அனுதினமும் நம்முடைய தொழுகைகள்ல நம்முடைய பிரார்த்தனைகள்ல அவர்களையும் சேர்த்து நாம் பிரார்த்தனை செய்து அவர்களுக்கும் நாம் அதிகமாக கவலைப்படக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கூட்டத்திலே, அப்படி நல்லவர்களுடைய கூட்டத்திலே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழியை பின்பற்றக்கூடிய கூட்டத்திலே நாம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிய வேண்டும். எந்த கண்ணும் பார்த்திடாத, எந்த உள்ளமும் கற்பனை செய்திடாத, எந்த காதுகளும் அதனுடைய இன்பங்களை கேட்டிடாத உயர்தரமான சொர்க்கச் சோலைகளிலே வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் பிரவேசிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.